நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அந்த வகையில் கூட்டணி தொடர்பாகவும் தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் பேச்சுவார்த்தையும் தீவிரம் அடைந்து வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதத்தில் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க பாஜக களப்பணியை ஏற்கனவே தொடங்கி இருப்பது ஒன்றாகும். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வருகின்ற பதினாறாம் தேதி டெல்லி செல்ல உள்ளார். மேலும் டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா, பாஜக தலைவர் ஜே பி நட்டா ஆகியோரை சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளார். பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்காத நிலையில் அண்ணாமலை டெல்லி பயணம் மேற்கொண்டு பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக நடைபெறும் ஆலோசனை கூட்டத்திலும் கலந்து கொள்கிறார். இதற்கிடையே வருகின்ற பதினேழு, பதினெட்டாம் தேதிகளில் டெல்லியில் பாஜக சார்பில் தேர்தல் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் முக்கிய தலைவர்கள் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.